இந்த SIR வந்து நாடு முழுவதும் வந்து எப்படி அந்த டிமானிட்டைசேஷன் பண மதிப்பிழப்பு எப்படி உயிரை பலி வாங்கித்தோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி இந்த SIR-உம் பலி வாங்குது. கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ்லாம் செத்து போறாங்க, அந்த பணி சுமை தாங்க முடியாம செத்து போறாங்க. இதுவரை 27 பேர் செத்து போயிருக்காங்க நம்ம இந்தியா முழுக்க. 27 பேர் செத்து போயிருக்காங்க சார். சாதாரண விஷயம் கிடையாது. பிரதமர் வந்து ஒவ்வொரு பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கும் போது வெளியில இருந்துட்டு அப்படியே பாராளுமன்றத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போவாரு, ஜனநாயகத்துக்கு பெரிய மதிப்பு கொடுக்குற மாதிரி. ஆனா உண்மையிலேயே அங்க போனா அவ்வளவு ஜனநாயகம் இருக்கான்னா இல்ல. எதிர்கட்சிகள் எழுப்புற கொஸ்டின் விஷயங்கள் எதுக்கும் வந்து இது கிடையாது. மணிப்பூர் பத்தி 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் டிஸ்கஷனே வச்சாங்க. கேட்டு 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 அதுக்கப்புறம் தான் வச்சாங்க டிஸ்கஷன். எந்த எதிர்கட்சிகள் கேட்கிற விஷயத்துக்கு எந்த டிஸ்கஷனும் வைக்காத என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கோஷம் போட்டு வெளியில போன பிறகு என்ன பண்ணுவாங்க, ஒத்தி வைப்பாங்க. அப்படியே ஒத்தி வச்சுட்டு ஒத்தி வச்சுட்டு ஒத்தி வச்சுட்டு கடைசி நாள் என்ன பண்ணுவாங்க, பல மசோதாக்களை பாஸ் பண்ணுவாங்க. இந்த வாட்டி 13 மசோதா பாஸ் பண்ண போறாங்க. பிரதமர் என்ன பேசுறாரு பார்லிமெண்ட் வாசல்ல, நீங்க சொல்ற மாதிரி பீகார் தேர்தல் வந்து நம்ம ஜனநாயகத்தின் வலிமையை பறைசாட்டுகிறதுன்றார். ஆக்சுவலா வந்து நான் சொல்றேன், அங்க நடந்தது வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு, சமநிலை இருந்ததாங்க. சமநிலையில எலெக்ஷன் நடந்ததா? நீங்க SIR கணக்குல எத்தனை பேரை நீக்கினீங்க? 68 லட்சம் பேரை நீக்கிருக்கீங்க. எத்தனை பேர்? 68 லட்சம். இதுல புலம்பெயர்ந்தவர்கள் எத்தனை பேரு? செத்து போனவங்க எத்தனை பேரு? மீதி நியாயமா வாக்குரிமை கிடைக்காதவங்க எத்தனை பேரு? இத்தனை எலெக்ஷன் நடந்ததுல இந்த வாக்காளர் பட்டியலில் தானே உங்களை தேர்ந்தெடுத்தா மக்கள். இதுவரையும் இந்த வாக்காளர் பட்டியலில் தானே உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்தா. இந்த வாக்காளர் பட்டியல் மோசமா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இவ்வளவு 2005ல இருந்து எவ்வளவு எலெக்ஷன் நடந்தது, 2014ல இருந்து நீங்க வின் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, 3 தேர்தலை வின் பண்றீங்கல்ல, 14, 19, 24 வின் பண்ணீங்கல்ல. அப்போ பழைய வாக்காளர் பட்டியலில் தானே நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. அந்த வாக்காளர் பட்டியல் மோசம் தானே சொல்றீங்க. அப்ப அந்த வாக்காளர் பட்டியல் மோசமான வாக்காளர் பட்டியலை தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்க ரிசைன் பண்ணுவீங்களா? சுப்ரீம் கோர்ட் வந்து இல்லைங்க, இது வந்து ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் குடியிருக்கான், அவனோட ஐடென்டிட்டி, அவன் கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டானா என்னன்னு பார்த்துட்டு அதோட உங்க கடமை முடிஞ்சுது. இந்த மாதிரி விஷயங்கள் போன SIRல கேட்கப்பட்டதா? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. போன SIRல கேட்கப்பட்டதா இல்லையா? அது 3 வருஷ காலம் நடந்தது SIR, 2002ல இருந்து 2005 வரையும். நீங்க ஒரே மாசத்துக்குள்ள நெருக்கடிக்கிறீங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய பிரியன் சார். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கான அந்த கால கெடு வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இப்போ இன்றைய தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரும் வந்து துவங்கி இருக்கு இன்றைய தினம். ஸோ எதிர்கட்சிகள்லாம் நிச்சயமா அமளியில் ஈடுபடுவாங்க. எவ்வளோ பெரிய அந்த எலெக்ஷன் கமிஷன் மீதான அந்த நம்பகத்தன்மையின்மை, அதே போல அந்த SIR சம்பந்தமான விவகாரம் எல்லாம் வந்து அமளி ஈடுபடுவாங்கன்னு தெரிஞ்சு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நாடாளுமன்ற வளாகத்திலேயே பிரஸ்ஸை சந்திச்சு ஒரு முன்கூட்டியே ஒரு அறிவிப்பு செஞ்சுட்டாரு. அமளியெல்லாம் ஈடுபடாதீங்க, சுமூகமா போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாரு.
பல திமுக, காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் இந்த SIR சம்பந்தமாகலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க பார்க்க முடிகிறது. நீதிமன்றத்திலும் இன்றைய தினம் வழக்கு வருது. ஸோ எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, அதாவது வந்து இந்த SIR வந்து நாடு முழுவதும் வந்து எப்படி அந்த டிமானிட்டைசேஷன் பண மதிப்பிழப்பு எப்படி உயிரை பலி வாங்கிட்டோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி இந்த SIR-உம் பலி வாங்குது. கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் எல்லாம் செத்து போறாங்க, அந்த பணி சுமை தாங்க முடியாம செத்து போறாங்க. இதுவரை 27 பேர் செத்து போயிருக்காங்க நம்ம இந்தியா முழுக்க. 27 பேர் செத்து போயிருக்காங்க சார். சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது கடுமையான நெருக்கடி, பணி நெருக்கடி. ஒரு மாசத்துக்குள்ள இதெல்லாம் முடிக்கணும். இது தமிழ்நாட்டில் 6.5 கோடி உறுப்பினர்கள்லாம் நீங்க ஒரு மாசத்துக்குள்ள 70,000 எம்ப்ளாயிஸ் வச்சு முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எப்படி சார் முடியும்? அது ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனால் அந்த பணிச்சுமை தாங்காம எல்லாருமே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது ஒரு பாயிண்ட், அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆனால் அது மட்டுமே இங்கே முக்கியம். SIR-ல வேறு பல விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கு. அது வந்து நம்ம குடியுரிமையை கேள்வி கேட்கிற ஒரு விஷயமா இருக்கிறதாவும், குடியுரிமையை செக் பண்ற ஒரு விஷயமாவும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்றதுல அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ல பலவிதமான குளறுபடிகள்லாம் இருக்கு. இன்னைக்கு அவர் பேசுறாரு, அவர் பிரதமர் வந்து ஒவ்வொரு பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கும் போது வெளியில இருந்துட்டு அப்படியே பாராளுமன்றத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போவாரு, ஜனநாயகத்துக்கு பெரிய மதிப்பு கொடுக்குற மாதிரி. ஆனா உண்மையிலேயே அங்க போனா அவ்வளவு ஜனநாயகம் இருக்கான்னா இல்ல. எதிர்கட்சிகள் எழுப்புற கொஸ்டின் விஷயங்கள் எதுக்கும் வந்து இது கிடையாது. மணிப்பூர் பத்தி 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் டிஸ்கஷனே வச்சாங்க. கேட்டு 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 அதுக்கப்புறம் தான் வச்சாங்க டிஸ்கஷன். இன்னும் அங்க அமைதி திரும்பின மாதிரி தெரியல ஆக்சுவலா. ஆனா கேட்டா அமைதி திரும்பிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால எந்த எதிர்கட்சிகள் கேட்கிற விஷயத்துக்கு எந்த டிஸ்கஷனும் வைக்காத என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கோஷம் போட்டு வெளியில போன பிறகு என்ன பண்ணுவாங்க, ஒத்தி வைப்பாங்க. அப்படியே ஒத்தி வச்சுட்டு ஒத்தி வச்சுட்டு ஒத்தி வச்சுட்டு கடைசி நாள் என்ன பண்ணுவாங்க, பல மசோதாக்களை பாஸ் பண்ணுவாங்க. இந்த வாட்டி 13 மசோதா பாஸ் பண்ண போறாங்க. அது எதுவும் டிபேட்டே இருக்காது, டிஸ்கஷனே இருக்காது. கடைசி நேரத்துல பாஸ் பண்ணுவாங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பு, அப்புறம் வந்து இந்த வக்ஃப் போர்டு பில்லு, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசும்போது பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல தான் கொண்டு வருவாங்க, இந்த விஷயங்கள்லாம் கொண்டு வருவாங்க. அந்த டிஸ்கஷனுக்கான வாய்ப்புகளை ரொம்ப குறைவாக தான் கொடுப்பாங்க ஆக்சுவலா. ஸோ இந்த வாட்டியும் 13 பில்லு அப்படிதான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால என்ன பிரதமர் என்ன பேசுறாரு பார்லிமெண்ட் வாசல்ல, நீங்க சொல்ற மாதிரி பீகார் தேர்தல் வந்து நம்ம ஜனநாயகத்தின் வலிமையை பறைசாற்றுகிறதுன்றார் ஆக்சுவலா. வந்து நான் சொல்றேன், அங்க நடந்தது வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு, சமநிலை இருந்ததாங்க. சமநிலையில எலெக்ஷன் நடந்ததா? நீங்க SIR கணக்குல எத்தனை பேரை நீக்கினீங்க? 68 லட்சம் பேரை நீக்கிருக்கீங்க. எத்தனை பேர்? 68 லட்சம். இதுல புலம்பெயர்ந்தவர்கள் எத்தனை பேரு? செத்து போனவங்க எத்தனை பேரு? மீதி நியாயமா வாக்குரிமை கிடைக்காதவங்க எத்தனை பேரு சொல்லுங்க? வாக்குரிமை கிடைக்காத இருக்கிறவங்க எத்தனை பேரு? எத்தனை பேர் இறந்து போனா? புள்ளி விவரம் எங்க ஆக்சுவலா? அந்த புள்ளி விவரமே ஒழுங்கா தரமாட்டேன்றாங்க, ரீடபிள் ஃபார்மேட்ல தரவே மாட்டேன்றாங்க. ரெண்டாவது வந்து முதல் முதல்ல நீக்கப்பட்டவங்களெல்லாம் மறுபடியும் சேர்க்கறதுக்கான வாய்ப்பை கொடுத்தீங்களா, அதுல எவ்வளவு பேர் சேர்ந்தாங்கன்றதுக்கான பதில் இதுவரையும் கிடையவே கிடையாது ஆக்சுவலா. ஏதோ ஒண்ணு சொல்றாங்க அங்க. அதாவது தேர்தல் கமிஷனுக்கு வந்து அரசியல் சட்டம் 324க்கு கீழே வந்து தேர்தல் நடத்துறதுக்கான உரிமை இருக்கிறதுனால அது சம்பந்தப்பட்ட எந்த வாக்காளர் பட்டியலை அப்டேட் பண்ணது உட்பட எது வேணா நாங்க பண்ணலாம், எங்களை யாரும் கேட்க முடியாது அப்படின்ற லெவல்ல இருக்காங்க. அது தப்பு. 77ல வந்து VR Krishna ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. அது எலெக்ஷன் கமிஷனா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே அடிப்படை விதிகளை வந்து சட்ட விதிகளை மீறினா நாங்க கேள்வி கேட்போம்னு தான் சொன்னார் அவர் ஆக்சுவலா. ஆனா எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு என்ன ரோல் எடுக்கிறாங்க, எங்களை யாரும் கேள்வியே கேட்க முடியாதுன்ற ரோல் எடுக்கிறது மட்டும் இல்ல, அரசியல் சட்டம் 326 படி ஒருத்தன் குடிமகனா இருந்தால் தான் ஓட்டு போட முடியும். அதுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் ஆக்டை வந்து அமுல்படுத்துற மத்திய அரசுக்கு ரொம்ப லிமிட்டடான பவர்ஸ் தான் இருக்கு. அவங்களால வந்து இந்த இந்த இது விஷயத்தை முழுசா செக் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் வந்து குடிமகனுக்கு வந்து வாக்குரிமைன்ற விஷயத்தை அதை அமுல்படுத்துறதுக்கான விஷயங்களை நாங்கள் பண்ணக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்குன்றாங்க. அது இன்டைரக்டா வந்து சிட்டிசன்ஷிப் ஆக்டை வந்து கேள்வி கேட்கிற ஒரு விஷயம். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு லிமிடெட் பவர் தான் இருக்குன்றாங்க. சிஏஏ படி ஒருத்தர் குடிமகனா செக் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப லிமிட்டடா தான் இருக்குன்றாங்க. அது எப்படி ஏற்றுக்க முடியும்? திருத்த சட்டத்துல பாத்தீங்கன்னா, குடியுரிமை திருத்த சட்டத்துல பாத்தீங்கன்னா, இந்தியாவுடைய அண்டை மாநிலங்களிலிருந்து வந்திருக்கிற இந்து மற்றும் வெவ்வேறு மதத்தினர் முஸ்லீம்கள் தவிர எல்லாரையும் ஏத்துக்கிறதுக்கு ஒரு வழியை வச்சிருக்கீங்க. முஸ்லீம்களை ஏத்துக்க முடியாதுன்றீங்க. அவங்க வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்தோம்னா பங்களாதேஷ்கே திருப்பி போன்றீங்க. அப்போ திருத்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா NRC national register of citizen தயார் பண்றீங்க, அஸ்ஸாம்ல தயார் பண்ணிட்டீங்க. என்ஆர்சி நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் தயார் பண்ண போறீங்க. சென்சஸை இன்னும் எடுக்க ஆரம்பிக்கல, அது எப்போ பண்ண போறீங்கன்னு தெரியாது. அதுக்கு நடுவில் இந்த வாக்குரிமைக்கும் குடியுரிமைக்கும் தொடர்பு படுத்துற உரிமை எங்களுக்கு உண்டுன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றத முற்றிலுமா சுப்ரீம் கோர்ட் வந்து இல்லைங்க, இது வந்து ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் குடியிருக்கான், அவனோட ஐடென்டிட்டி, அவன் கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டானா என்னன்னு பார்த்துட்டு அதோட உங்க கடமை முடிஞ்சுது. இந்த மாதிரி விஷயங்கள் போன SIRல கேட்கப்பட்டதா? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. போன SIRல கேட்கப்பட்டதா இல்லையா?
ம்.
அது 3 வருஷ காலம் நடந்தது SIR, 2002ல இருந்து 2005 வரையும். நீங்க ஒரே மாசத்துக்குள்ள நெருக்கடிக்கிறீங்க? 2002 to 2005 வரையும் நடந்தது. ஏன் இப்போ ஒரே மாசத்துல இப்போ பண்ண சொல்றீங்க? அதுவும் 12, 9 மாநிலங்கள், 3 யூனியன் ஸ்டேட்ஸ். தமிழ்நாடு தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாங்க? நீங்க எந்த ஃபார்மையும் ஃபில்அப் பண்ணாட்டி பரவாயில்ல, சுய விவரத்தை மட்டும் எழுதி கொடுத்தீங்கன்னா கூட போறோன்றாங்க. சரி, நாங்கள் சுய விவரத்தை மட்டும் எழுதி கொடுக்குறோம், வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா நீங்க அதை உங்க டேட்டா என்ட்ரியில போடுவீங்களா? டிஜிட்டலைஸ் பண்ணுவீங்களா? கணினிமயமாக்குவீங்களா? மாட்டீங்களா? கீழே வேற பர்டிகுலர் சொல்லி தூக்கி போட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் எங்க போய் ஓடுறது? நாங்க எந்த ஆவணமும் இணைக்கக்கூடாதுன்றீங்க. இப்ப பின்னாடி ஏன் பட்டியலிட்டு இருக்கீங்க? 87க்கு முன்னாடி பிறந்தவங்க உங்க பிறந்த தேதி, பிறந்த இடம் சர்டிபிகேட்டு, 87க்கும் 2004க்கு நடுவில் பிறந்தவங்க உங்க தேதி, உங்க பிறந்த இடம், உங்க அப்பாவோட தேதி, பிறந்த இடம், பிறந்த தேதி, 2004க்கு பிறந்தவங்க உங்க அப்பாவோட பிறந்த தேதி, பிறந்த இடம், அம்மாவோட பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களோட பிறந்த தேதி, பிறந்த இடம் சர்டிபிகேட்டு, ஏன் அதெல்லாம் போட்டுக்கீங்க? எந்த ஆவணமும் இணைக்க வேண்டாம்னு போட்டுட்டு இதெல்லாம் ஏன் போடுறீங்க பின்னாடி? என்ன காரணம்?
அப்போ ஒரு பக்கம் அதையும் போட்டு நீங்க சுய விவரத்தை மட்டும் எழுதி கொடுங்க போறோம்னு ஒரு அதிகாரிங்க சொல்றதும், இதே வெஸ்ட் பெங்கால் அப்படியே பாருங்க, அங்க இருக்கிற அதிகாரி என்ன சொல்றாரு, 26 லட்சம் பேர் 2002 பர்டிகுலர்ஸ் எழுதலன்றார். அப்போ நேரடியாக ரிஜெக்ட் பண்றாரு 2002. அப்ப அங்க வந்து அந்த கணக்கு கிடையாது, அங்க 2002 என்னவோ எழுதி ஆகணும். நீங்க தமிழ்நாட்டுல வந்து 2002 2005 எழுதாட்டி பரவாயில்ல, நீங்க உங்க சுய விவரத்தை எழுதி கொடுத்தா போறோம், ஃபார்மை திருப்பி கொடுத்தா போறோம் சுய விவரத்தை எழுதினா. அப்ப நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க எப்ப கேட்பீங்க எங்களை, நாங்க எப்ப பதில் சொல்லணும், அது நாங்க எங்க அலையணும், ஒண்ணுமே தெரியாது. அதுக்கு சிம்பிளா அதுக்கு பதிலாக உங்க ஆட்களே நேரா வந்து வெரிஃபை பண்ணி ஃபார்மை கொடுத்து வெரிஃபை பண்ணி பழைய ஓட்டர் லிஸ்டோட யார் இருக்கா யார் இல்லைன்னு டிக் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்களே ஒரு புது லிஸ்ட் தயார் பண்ணலாம்ல. நீங்க எதுக்கு இந்த ஃபார்மை கொடுத்து எங்களை தொந்தரவுப்படுத்துறீங்க? அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணதுல 1008 பிரச்சனை இருக்கு. அங்க பீகார்ல திருத்த பட்டியலில் இடம் பெற்றவன இங்க வாக்காளராக சேர்க்க பாக்குறீங்க, என்ன நோக்கம் அதுக்கு? நாளைக்கு குஜராத்ல அங்க திருத்த முடிஞ்சதுன்னா அங்க இருக்கிறவங்க இங்க வாக்காளராக சேர்க்க பார்ப்பீங்க, உத்தரப்பிரதேசம் முடிஞ்சதுன்னா அங்க இருக்கிறவங்க இங்க சேர்க்க பார்ப்பீங்க.
சார்,
இதெல்லாம் இருக்குல்ல.
Parliament-ல இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா எதிர்க்கட்சிகளால நிச்சயமாக இதை வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வருவாங்க, தீர்மானம் கொண்டு வருவாங்க. நிச்சயமா இதை வந்து விவாத பொருள் ஆக்கணும்னு முன் வைப்பாங்க. அதை மையப்படுத்தி தான் பிரதமரே வந்து பேசக்கூடிய அளவிற்கு ஆயிப்போச்சு. இப்ப முதல்ல இதை விவாதத்துக்கு எடுத்துப்பாங்களாங்கிற ஒரு கேள்வியே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு சார். இப்ப பார்லிமெண்ட் ஒண்ணுதான் நமக்கு பேசுறதுக்கு உண்டான நமக்கு ஸ்பேஸ்.
அதாவது எடுத்துக்க மாட்டாங்க சார். உத்தம புத்திரர்கள் மாதிரி பேசுவாங்க பிஜேபி. தேர்தல் கமிஷன் வந்து ஒரு சுயமான பாடி, இண்டிபெண்டன்ட் பாடி, அதோட நடவடிக்கைகளை தலையிட மாட்டோம், கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் விசாரிச்சுட்டு இருக்கு, அதை பத்தி இங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவ்வளவுதான். எடுத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்கவே மாட்டாங்க. எடுத்துட்டாங்கன்னா அது ஒரு பெரிய அதிசயமான விஷயமா இருக்கும். எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. நாங்க ரொம்ப நேர்மையா இருக்கோம், தேர்தல் கமிஷனோட விஷயத்துல தலையிடுறதே கிடையாது. எங்க தேர்தல் கமிஷன் அமித்ஷாவோட காலை தான் கும்பிடுவாரு, மாலை தான் போடுவாரு, சால்வை தான் போடுவாரு. மற்றபடி தேர்தல் கமிஷன் சுயமா இண்டிபெண்டா இயங்குது. அது நாங்க தலையிடவே மாட்டோம்.
இப்ப வழக்கு சம்பந்தமா சொன்னீங்க சார். அந்த வழக்கு சம்பந்தமான கூட நேற்று தினம் election commission of India supreme கோர்ட்ல ஒரு அபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் தொடுக்கப்பட்டிருந்த அந்த வழக்கு என்பது அடிப்படை ஆதாரமற்றது, யூகத்தின் அடிப்படையிலானது, அபராதத்துடன் கூடிய தள்ளுபடி வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு இதை வச்சிருக்கிறாங்க. திமுகவும் தொடர்ந்து லீகல் ஃபைட்டும் பண்ணிட்டு வர்றாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா நேத்து திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு, பிரஸ் மீட்டும் வச்சிருந்தாரு. எங்க தொகுதியில கிட்டத்தட்ட 7000 சொச்சம் ஓட்டை வந்து ஷிப்டட் ஓட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க, இது அப்பட்டமா நேத்தே எஸ்ஐஆர் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் பகிரங்கமான குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கணும், யாரெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க நிர்வாகிகள் எல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஐ பெரியசாமி அவர்கள் சொல்றாரு. ஸோ ரொம்ப ருத்ர தாண்டவம் எடுக்குது சார்.
கண்டிப்பா சார், இதுல எவ்வளவு பேர் நீக்கப்படுவாங்கன்னு தெரியாது. அதனாலதான் சொல்றேன், பீகார்ல வந்து விடுபட்டவங்க என்ன காரணத்தினால விடுபட்டாங்க? ஃபார்ம் கொடுக்கலன்னு விடுபட்டாங்களா? ஃபார்ம்ல கொடுத்த பர்டிகுலர் சரியில்லைன்னு விடுபட்டாங்களா? தெரியாது ஆக்சுவலா. ஏன்னா இவங்க எவ்வளவு நாள் வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுல எவ்வளவு பேர் திருப்பி அப்ளை பண்ணாங்க. அதாவது அந்த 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 சிட்டிசனுக்கு வந்து ஒரு நியாயமான வாய்ப்பு கொடுக்காம நீங்க வந்து அவனை வந்து நீங்க நீக்கிறீங்கன்னா அப்ப அவன் இந்திய குடிமகனாவே இருப்பான். ஆனா அவனுக்கு வாய்ப்பு கொடுக்காம நீக்கிறீங்கன்னா அது எந்த விதத்துல கரெக்ட்? அது ஆக்சுவலா அவன் வந்து சர்டிபிகேட் வாங்க முடியாத இருப்பான். அவங்க அம்மாவோட பிறந்த தேதி பிறந்த சர்டிபிகேட் வாங்க முடியாத இருப்பான், அவங்க அப்பாவோடது வாங்க முடியாத இருப்பான், அவன்தே கூட வாங்க முடியாத இருப்பான். அதுக்கெல்லாம் அவனுக்கு உரிய நேரம் வேண்டாமா? வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல மாறி மாறி வந்திருப்பான் அவன். அவன் எந்த இதுலயே நேர்மையா வந்து அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்றதுனா கூட, நீங்க வீடு மாத்தி வந்தபோது கடைசியா நீங்க 2005ல எந்த இடத்துல ஓட்டு போட்டீங்களோ அந்த தொகுதியை கண்டுபிடிச்சு உங்க பாகம் எண்ணு சீரியல் எல்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்கு. அதெல்லாம் நீங்க வந்து ஒரு சாதாரண ஒரு இல்லிட்ரேட் ஆளுங்களுக்கு எவ்வளவு கஷ்டம், மலைவாசிக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டம், பழங்குடியினருக்கு எவ்வளவு கஷ்டம். அவன் ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறதுனா கூட 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கீழே வரணும், அவெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவான். பிஎல்ஓ கேட்டா எனக்கு தெரியாதுன்றாங்க. கட்சிக்காரங்க ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா திமுக காரங்க மட்டும்தான் ஹெல்ப் பண்றாங்கன்னு அதிமுக உடனே குறை சொல்றாங்க. இப்ப திமுகவே என்ன சொல்றாங்க, பெரியசாமி இவ்வளவு பேர் விடுபட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன நடக்குது? வெஸ்ட் பெங்கால்ல இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது ஆக்சுவலா. அங்க வந்து SIR கொண்டு வந்ததே வெஸ்ட் பெங்காலுக்காக தான் கொண்டு வந்தாங்க. அங்க இருக்கிற பங்களாதேஷ்ல வந்த முஸ்லீம்கள் இங்க பன்னெடுங்க 50-60 வருஷமா இங்க இருக்காங்க. அவங்க ஏதோ ஆதார் கார்டு ஓட்டர் ஐடிலாம் வச்சிருக்காங்க. அவங்கள நீக்கணும்னு தான் பாஜகவோட குறிக்கோள். அதனால தான் அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்காது. அதனால தான் அந்த அப்பா அம்மா சர்டிஃபிகேட் பிறந்த தேதியெல்லாம் கேட்கறாங்க. அதுதான் அந்த நோக்கம், அதுல தான் பண்றாங்க. என்ன சொல்றாரு பங்களாதேஷ் ஆபீசரு, 26 லட்சமே 2002 பட்டியல் கொடுக்கலன்னு இப்பவே போட்டாரு, ஒரு இது பேஸ்மெண்ட் போட்டார், நீக்கிறதுக்கான பேஸ்மெண்ட்டை. அப்ப இங்க வந்து இங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி 2002 2005 இல்லாட்டி பரவாயில்ல சுயவிவர தேதி கொடுங்கன்னு இங்க இருக்கிற சொல்றாங்க. அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி 2002 எழுதலன்றார். அப்ப அங்க ஒரு நோக்கம், இங்க ஒரு நோக்கம் இருக்கு பாருங்க. இப்போ அது ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ அதனால வந்து என்னன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க, வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு அப்புறம் இறுதி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் போது இந்த டேட்டா என்ட்ரி இருக்குல்ல, அந்த டேட்டா என்ட்ரியை வந்து அவுட் சோர்ஸ் பண்ண போறாங்களாம். இங்க இருக்கிற ஏன் நீங்க எங்க கவர்மெண்ட் சர்வீஸை பயன்படுத்தல அப்படின்னு இந்த மம்தா கேட்கறாங்க.
ஓ!
கவர்மெண்ட் சர்வீஸை பயன்படுத்த வேண்டியது தானே, எதுக்கு நீங்க அவுட் சோர்ஸ் பண்றீங்கன்னா தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுது, நாங்க இல்ல இல்ல வேலை பளு ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவுட் சோர்ஸ் பண்ண போறோம்னு சொல்லுது. அப்ப அவுட் சோர்ஸ் பண்ணா அங்க உள்ள வந்து வேலை செய்ய போறவன் யாரு? அவன் ஒருவேளை வந்து பாஜகவுக்கு வேண்டியவனா இருந்தா, அவன் RSS சார்ந்தவனா இருந்தா, RSS இயக்கத்தவனா இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம்.
அவன் எப்படி அவன் அந்த ஃபார்மை பார்த்து என்ன பண்ணுவான்? அவன் எப்படி என்ட்ரி போடுவான்? யார் பேரை பார்த்து அவன் நீக்குவான்? யார் பேரை பார்த்து சேர்ப்பான் அவன்? அப்போ இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு. மம்தா கடுமையா எதிர்க்கிறாங்க. டேட்டா என்ட்ரிக்கு எப்படி நீங்க வெளியால யூஸ் பண்றீங்க?
இல்ல, எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லக்கூடிய வாதம் வந்து நமக்கு நியாயமா தானே தெரியுது. இப்ப ஏற்கனவே நீங்க சொல்றீங்க, பிஎல்ஓக்கள் தற்கொலை சொல்றீங்க, பணிச்சுமை அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப அவுட் சோர்சிங் குடுக்கறதுல என்ன ஆட்சேபனை? இப்ப அம்மையார் மம்தா பானர்ஜியே ஒத்துழையாமை இயக்கம் நாங்க பண்ண போறோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுலதான் அதுக்கு அதுக்கு தாங்க இந்த டைம் போறாதுதான் பாயிண்ட். இந்த ஒரு மாசம் 1.5 மாசம் ஏன் வைக்கிறீங்க?
ம்.
கடந்த SIR வந்து 3 வருஷம் நடந்ததுன்னு சொல்றேன் நானு. எதுக்காக ஒரு தேர்தலுக்கு முன்னாடி இதை கொண்டுறீங்க நீங்க? What is your point? நீங்க 29 தேர்தலுக்கு இதை பண்ணுங்க, யார் வேணாம்னு சொல்லல. பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பண்ணுங்க. உங்களுக்கு பார்லிமெண்ட் தானே முக்கியம். அந்த தேர்தலில் உங்க வாக்காளர் பட்டியலை சுத்தப்படுத்துங்க. பார்லிமெண்ட்டுக்கு தானே நீங்க வரணும்னு பாக்குறீங்க. ஏன் இந்த மாநில தேர்தலில் எதுக்கு இதை கொண்டுறீங்க நீங்க உள்ள? வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சியை அகற்றணும், தமிழ்நாட்டில் உங்களால முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. வெஸ்ட் பெங்கால்ல அகற்றணும், அதுக்காக தான் கொண்டுறீங்க. நம்ம பாயிண்ட் என்னன்னா டைம் கொடுங்க. பணிச்சுமை அதிகமா இருக்குல்ல, அப்போ டைம் கொடுத்தீங்கன்னா அவன் செய்வான், மெதுவா செய்வான் அவன். டைம் கொடுத்து வேலை வாங்க.
ம்.
ஒரு மாசம்ன்றது 2 மாசம் 3 மாசம் ஆகுங்க, இல்லை 5 மாசம் கூட ஆக்குங்க, 6 மாசம் கூட ஆக்குவாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் வச்சுட்டு போங்க. இத்தனை எலெக்ஷன் நடந்ததுல இந்த வாக்காளர் பட்டியலில் தானே உங்களை தேர்ந்தெடுத்தா மக்கள். இதுவரையும் இந்த வாக்காளர் பட்டியலில் தானே உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்தா. இந்த வாக்காளர் பட்டியல் மோசமா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இவ்வளவு 2005ல இருந்து எவ்வளவு எலெக்ஷன் நடந்தது, 2014ல இருந்து நீங்க வின் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, 3 தேர்தலை வின் பண்றீங்கல்ல, 14, 19, 24 வின் பண்ணீங்கல்ல. அப்போ பழைய வாக்காளர் பட்டியலில் தான் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. அந்த வாக்காளர் பட்டியல் மோசம் தானே சொல்றீங்க. அப்ப அந்த வாக்காளர் பட்டியல் மோசமான வாக்காளர் பட்டியலை தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்க ரிசைன் பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்கல்ல. அப்ப நீங்க மோசமான வாக்காளர் பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க, செத்தவங்க ஓட்டெல்லாம் பாஜக அவங்க பல மாநிலங்களில் போட்டுடுச்சு நான் சொன்னா ஒத்துப்பீங்களா? திமுக பார்த்து குறை சொல்றீங்களே, பாஜக ஆளுற மாநிலங்களில் செத்தவங்க ஓட்டை பாஜக போடவே இல்லையா? புலம்பெயர்ந்தவர்கள் பற்றிய வாக்கை வந்து பாஜக ஏஜென்ட்ஸ் போடவே இல்லையா? சொல்லுங்க, உறுதியா சொல்லுங்க. அப்ப அந்த மோசமான வாக்காளர் பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்க நியாயமா பதவியில் இருக்கிறதுக்கு தகுதியானவர் தானா? தார்மீக ரீதியா தகுதியானவர் தானா? பட்டியல் மோசம், பட்டியல் சுத்தமான பட்டியல் கிடையாது, அதுதான் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. அந்த பட்டியல் இன்னும் ஒரு எலெக்ஷன், இந்த மாநில எலெக்ஷன்ல நீங்க அடாப்ட் பண்றதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? வர 29 பார்லிமெண்ட்ல இருந்து நீங்க புதுசா சுத்தப்படுத்த பட்டியலை கொண்டு வாங்க. யார் வேண்டாம்னா உங்களை வர பாராளுமன்ற தேர்தல இருந்து கொண்டு வாங்க, எல்லாம் நாடு முழுக்க அமுல்படுத்துங்க, நல்ல டைம் கொடுங்க எல்லாருக்குமே. ஏன் இவ்வளவு அவசரப்படுத்துறீங்க? இந்த பணிச்சுமை காரணமா ஏன் சாகராம? டைம் கொடுத்தீங்கன்னா ஏன் சாகராம? வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, நேரம் கொடுத்தீங்கன்னா ஏன் சாகராம?
ஓகே.
இவ்வளவு குழப்பங்கள் இருக்கு சார் இதுல. இவ்வளவு குழப்பங்களுக்கு நடுவுல தான் இந்த SIR பத்தி விவாதத்தை கேட்கறாங்க. ஆனா விவாதம் வச்சுக்க மாட்டாங்க. அது மட்டுமா கேட்கறாங்க? டெல்லியில கார் வெடிச்சுது, தற்கொலை தாக்குதல்ன்றாங்க. அதை பத்தி விசாரணை இது விவாதம் வேணுன்றாங்க. வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, அப்படியே வச்சாங்கன்னாலும் தீவிரவாதத்தை ஊக்குவித்தது காங்கிரஸ்ன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. நேரு காலத்துல இருந்தே இருக்குன்னுவாங்க ஆரம்பி.
<laughs>
அதுதான் பாயிண்ட். அதாவது அவங்க விவாதம் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வெளிநடப்பு பண்ணிலாம் விட்டுருவாங்க. கடைசி நேரத்துல வந்து 13 மசோதா பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த வாட்டி என்னன்னா இந்த UGC அப்புறம் AICTEன்னு உயர்கல்வி வாரியங்கள்லாம் இருக்கு நிறையா, அதெல்லாத்தையும் சேர்த்து ஒரே நேஷனல் ஏதோ எஜுகேஷனல் சர்வீஸோ அது ஒரே அமைப்பாக கொண்டுறாங்க. அதுதான் முக்கியமான மசோதா இந்த வாட்டி ஆக்சுவலா.
ஓகே.
ரெண்டாவது, ஜனநாயகத்தின் வலிமையை வந்து கோர்ட் இது பீகார் தேர்தல் பறைசாற்றுகிறதுன்னு சொல்றாரு. அங்க சமதளமான ஆட்டம் இருந்ததா சார்? அங்க தேர்தலுக்கு முன்னாடி 10,000 ரூபாய் 1.25 கோடி பேருக்கு கொடுத்தீங்களே சார், ஆன்கோயிங் ஸ்கீம்னு தேர்தலுக்கு முதல் நாள் வரைக்கும் கொடுத்தீங்களே சார், அது சமதளமான ஆட்டமா? அது அங்க SIRல சம்மந்தமான விஷயம் நடந்தது. அங்க SIRல இன்னும் அது முழுசா வெளியில வரல. SIRல பீகார்ல நடந்த விஷயங்கள் முழுசா வெளியில வரல. அது வந்து யோகேந்திர யாதவ்லாம் ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க, என்ன நடக்குது என்ன நடந்துட்டு இருக்கெல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து
எனக்கு இறுதியான எனக்கு 2 கேள்வி இந்த விவகாரத்துல. ஒன்று, இன்றைய தினம் நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு வருகிறது. சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் மாண்புமிகு சூரியகாந்த் அவர்களோட தலைமையில தான் வந்து இந்த வழக்கும் விசாரணைக்கு வருது. அவருடைய இந்த பெஞ்சில் இப்ப நேற்று தினம் SIR வந்து இவங்க திமுக வச்சிருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையிலானது, ஃபைனுடன் கூடிய தள்ளுபடி வந்து செய்யணும்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஸோ இது என்ன நிலைமை ஆகுங்கிற ஒரு கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. இவ்வளவு நாள் பொறுத்து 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 நம்ம வந்து இப்ப இன்னைக்கு தான் ஹியரிங் வருது. என்ன நடக்கும் என்று நீங்க கணிக்கிறீங்க? அதே போல நீ Parliament-ல எதிர்கட்சிகள் என்ன செய்யணும், இந்த விவகாரத்தை எப்படி போராட்ட வடிவில் கொண்டு போகணும், நிறைவான கருத்தை பதிவு செய்யும்.
இல்ல, அதாவது உச்சநீதிமன்றம் வந்து பெரிய அளவுக்குலாம் நிவாரணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு சார். ரொம்ப ரொம்ப ஃப்ராங்கா சொல்லணும்னா அதுதான். ஏன்னா அப்படி பண்றதுன்னா அவங்க பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடியே பண்ணியிருப்பாங்க. அவங்க சொன்ன ஆதார் கார்டெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் மதிக்கவே இல்லை. ஆதார் கார்டு விஷயத்தெல்லாம் அவங்க சொன்ன அடிப்படையில் அவங்க அதை ஏற்றுக்கவே இல்லை. அதான் எலெக்ஷன் கமிஷன் தெளிவா இருக்காங்க. அதனால எதிர்கட்சிகளுடைய கோரிக்கை என்னன்னா, இதுக்கு இந்த கால அவகாசம் நிறைய கொடுக்கணும். இந்த ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கே திமுக என்ன அங்க அறிக்கை விடுறாரு, எங்களுக்கு வெற்றின்னு அறிக்கை விடுறாரு. அது வெற்றி கிடையாது ஆக்சுவலா. ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணது ஒன்றும் பெரிய வெற்றி கிடையாது. அதனால வந்து அதிகமான நேரம் கொடுக்கணும்னா உண்மையிலே அதிகமான நேரம் கொடுக்கணும். ஒரு 6 மாச காலம் நேரம் கொடுக்கணும். ரெண்டாவது, குடியுரிமையும் வாக்காளர் அந்த வாக்குரிமையும் ரெண்டும் சேர்த்து பார்க்குற மனோபாவத்தை மாற்றுவாங்களா மாட்டாங்களா? அதை எப்படி வந்து வேற ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் கோர்ஸ் அதுக்கு பண்ணணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணி வாங்குறதுன்றது வந்து அவங்க நான் 99% ஃபார்ம் கொடுத்தேன் எல்லாம் சொல்லலாம். கடைசியில எத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர் திருப்பி கொடுக்காதே இருப்பாங்க. அவங்க நியாயமான வாக்காளராக கூட இருப்பாங்க, அவங்க பேர் விடுபடுது ஆக்சுவலா. அப்ப அது எப்படி நியாயமா இருக்கும்? ஜனநாயகத்துல ஒவ்வொருத்தரையும் சேர்க்கணுமே தவிர நீக்கக்கூடாது ஆக்சுவலா. அப்ப நீக்கிறதே ஒரு நோக்கமா இருக்கு. ஃபார்மை கொடுக்கலனாலே நீக்கிடுவேன் அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம் ஆக்சுவலா? ஃபார்மை நீங்க வீட்டுல போய் கலெக்ட் பண்றது உங்க பொறுப்பு இல்லையா? அதை விட்டு அவன் கொடுக்கலன்றது என்ன இது காரணம்? அவன் போய் வாங்கணும் ஆக்சுவலா. பிஎல்ஓ போய் வாங்கணும். பிஎல்ஓ எங்க வாங்குறாரு? அவர் ஒரு பொதுவான இடத்துல உட்காந்துருக்காரு. எத்தனை பேருக்கு அதெல்லாம் தெரியும்? ஒரு பெரிய கிராமப்புற பகுதிகளில் பக்கத்துல தாலுகா ஆபீஸ்ல உட்காந்துருப்பாரு அவர். இவங்க எங்க போய் கொடுப்பாங்க? இதெல்லாம் கட்சிக்காரங்க பண்ணணும். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் கொடுக்கணும் ஆக்சுவலா. ஸோ அது ஒரு பாயிண்ட். நேரம் கொடுக்கறது நடத்துற முறையில செய்யற மாற்றங்கள். அப்புறம் இந்த வாக்குரிமை குடியுரிமை விஷயங்கள் ரொம்ப அது சட்டபூர்வமான அரசியல் சட்ட விஷயங்கள். அதுல எல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் எவ்வளவு தூரம் வந்து நிவாரணம் கொடுப்பாங்க, அதே மாதிரி எவ்வளவு தூரம் கால நேரத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னா கேள்விக்குறிதான். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் வைக்கிற வாதம்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு விதத்துல வந்து இதுல வந்து வாக்காளர்களை வந்து நிறைய பேரை தூக்க பாக்குறாங்கன்ற விஷயம் நமக்கு தெரியுது. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு நியாயமான காரணம், அரசியல் சட்ட காரணத்தை சொல்லி என்ன பண்றாங்க, கோர்ட்டை வந்து திசை திருப்பக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுறாங்க ஆக்சுவலா. அதை வந்து எஃபெக்டிவா இவங்களால எதிர்த்தரப்பு வக்கீல்களால ஆர்கியூ பண்ண முடியல ஆக்சுவலா. அதனாலதான் பீகார் எலெக்ஷன்ல வந்து அந்த SIR-க்கான ஒரு தடையை வந்து வாங்க முடியல ஆக்சுவலா. அவங்க நழுவி அவங்க வந்து விட்டுட்டாங்க, நோட்டிபிகேஷன் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
இப்பவும் அதே மாதிரி தான் ஒரு நோட்டிஃபிகேஷனை போட்டு, தமிழ்நாடு எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷனை போட்டு கதையை வந்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பிப்ரவரி மாதம் வரையும் எப்படி இழுத்துன்னு போயிடுவாங்க. பெரிய அளவுக்கு நிவாரணம் கிடைக்காதுன்றது என்னுடைய கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்லேயும் இதை பற்றின விவாதங்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இது எலெக்ஷன் கமிஷனோட விஷயம், இது நாங்கள் தலையிட மாட்டோன்ற ஒரு விஷயத்துல அவங்க இருப்பாங்க. அதனால இது அதுக்கான வாய்ப்புகள் குறைவு சார். அதனால இது வந்து ஒரு லூசிங் பேட்டில் தான். ஏதோ நடக்குது, ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்குது ஜனநாயகத்துல வந்து இது நடக்கக்கூடாத விஷயங்கள் ஏதோ நடக்குது. ஆனா அதை வந்து எக்ஸாக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி பின் பாயிண்டா பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்கட்சிகளுக்கு இல்லை. ஆனால் வந்து வேறு வேறு விஷயங்களை சொல்லி மக்களை திசை திருப்புற வாய்ப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. அதனால இது ரொம்ப சிக்கலான ஏரியாவா இருக்கிறதுனால பார்லிமெண்ட்லயும் விவாதம் இருக்காது, சுப்ரீம் கோர்ட்லையும் எதிர்பார்த்த நிவாரணம் கிடைக்குமான்றது சந்தேகம் சார்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you sir.